இதால் வந்து இப்போ வாகனத்தை வந்து ஏற்ற போயிடணும். சாகர் பந்து பந்துவா பந்துவா தெரியல, அது என்ன ஹிந்தி பேருன்னு நினைக்கிறேன். அங்கால ஒரு தட்டு, இங்கால ஒரு தட்டு. அதே போல் வந்து இதை பாருங்க, இந்த பெரிய பாலம் வந்து பாருங்க. இந்த பாலம் வந்து செய்து தற்போது Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இந்த அதாவது பெய்லி பாலத்தில் நிற்கிறேன் வந்து இந்திய இராணுவம் கட்டின இந்த பெய்லி பாலத்தில் நிற்கிறேன் வந்து இந்த பாலம் வந்து தற்போது வந்து தொடக்க நிகழ்வுகள் நடக்க போகுது. இந்திய தூதுவர் வந்திருக்கிறார். அவர் என்ன சொல்றார், எப்படியான சூழ்நிலை இன்றைக்கு இருக்குது. இந்த பாருங்க, இந்த பெரிய பாலம் வந்து பாருங்க. இந்த பாலம் வந்து செய்து தற்போது முடிஞ்சிருக்குது. இன்றைக்கு வந்து இந்த பாலத்தை வந்து மக்களுக்கு வந்து பாவனைக்கு வந்து கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளை தற்போது நடந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம், இன்றைக்கு குடிக்கணுமா அல்லது நாளை குடிக்கணுமா, என்ன சூழ்நிலை இருக்கின்ற அனைத்து விடயங்களையும் பகிர்ந்து கொள்ள போகிறோம். வேறு உறவுகளே, முதல் முதல் காணொலி பார்ப்பது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலி பாருங்கள். இப்போ பாருங்க, இது இந்த அடுத்த சரிவாக போட்டு கொண்டு வரீங்க பாருங்க. முதலாவது போட்டேன், இப்போ ரெண்டாவது போட்டினோம் பாருங்க. முன்னுக்கு பாருங்க, தூக்கி வந்து இதில் வைக்க போயினோம் பாருங்க. இப்போ எல்லாத்தையும் தூக்கினோம், தூக்கி போட்டு இதில் வைக்க போயினோம். தான் வைக்கிறோம் பாருங்க. ரைட், வச்சுட்டு அதுக்கு மேலே வைக்கணும். இனி வந்து இதுக்கு இடையில இன்னொரு ஸ்லோப் வந்து செய்வினோம். அதுக்கு பிறகுதான் வந்து பாலம் இப்படி மேலே ஏறும். வாகனங்கள் ஏறக்கூடிய மாதிரி பாருங்க. பட் அங்கே கொஞ்சம் தள்ளினோம். இன்று வந்து இந்திய துணை தூதர் வந்திருக்கார். பாலத்தால் நடந்து போய் கொண்டு பாருங்க. நேரம் உங்களை கிட்ட கொண்டு காட்டுறேன் பாருங்க பாலத்தை. இப்போ வந்து சிறப்பாக வந்து இந்த பாலத்தை வந்து செய்திருக்கிறார்கள் பாருங்க. தூதர்கள் நிற்கிறார்.
We have coming to the, I just noticed that you have this structure also where it can be placed. The idea was to have it horizontally to the top. Now that I've seen this, I had no idea of this before, but this could also be used. They have made this bridge.
பாருங்கள், இந்த பாலத்தின் மேல் பகுதி வந்து இங்கால, அதாவது இந்த வயல் பகுதி இது வந்து இங்கால டபுள் பட்டில் வந்து போட்டிருக்கணும் பாருங்க. இங்கால அங்கால ஒரு தட்டு, இங்கால ஒரு தட்டு. அதே போல் வந்து மேலே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 அடி கிட்ட வந்து உயரமாக இருக்குது பாருங்க மேலே.
Can come in these sequential, I think. I will see you every day, but there is very good, very positive kind of community going on. That's really something very well for us. That it's something is here. It's a good no problem, but this part here.
பாருங்க, இந்த பாலத்துக்குரிய அந்த மிதி பலகைகள் போட்டிருக்கணும். அது சரி ஸ்லோப் வந்து போட்டிருக்கணும். இந்திய துணை தூதுவர் வந்திருக்கிறார். இராணுவத்தினர் வந்து அவரோட காட்சி நிற்கணும். மற்ற மக்களும் வந்து பார்வையிட்டு கொண்டிருக்கணும் பாருங்க. நிறைய பேர் இருக்கணும், பார்வையிட்டு கொண்டிருக்கணும். மிகவும் வேகமாக வந்து இந்த பணிகள் வந்து இறுதி கட்டத்தை அடைஞ்சிருக்குது. பெரும்பாலும் வந்து தயார் நிலையில தான் வந்து இந்த பாலம் இருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு அல்லது நாளை காலையில் வந்து இந்த இதை வந்து மக்கள்கிட்ட பாவனைக்கு போடுறதாக சொல்லியிருக்கணும். பொறுத்து வந்து பார்ப்போம், இன்றைக்கு போய் நம்ம நாளைக்கு போய் நம்ம வந்து இருந்த சிறிய வேலைகள் வந்து தற்போது நடந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
தற்போது வந்து இந்திய துணை தூதர் வந்து இந்த பாலங்களை வந்து பார்வையிட்டு கொண்டிருப்பதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு மாலை அல்லது நாளைக்கு தான் இந்த பாலம் திறந்து விடப்படுவதாக கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். பாலத்தில் வந்து நடந்து போயினோம் பாருங்க முன்னுக்கு. இன்றைக்கு மாலை இந்த
ஒரு சின்ன வேலை நடக்குது, அது முடிச்சு வந்து வேலை முடிச்சு தான் அங்கே வரணும். அது ஒன்று பண்ணிட்டோம். அது முடிச்சு. So I've advised
இதால் வந்து இப்போ வாகனத்தை வந்து ஏற்ற போயினோம். தூதர்கள், இந்திய தூதர் வந்த வாகனம் இதால் வந்து ஏற்றி கொண்டு போக போல இருக்குது. பாருங்க, எல்லா வேலைகளும் வந்து தடல் புடலாக வந்து நடந்து கொண்டு இருக்குது. முன்ன பாருங்க, தற்போது பாலத்தை வந்து இன்னும் உத்தியபூர்வமாக வந்து திறக்கிறதுக்கான ஏற்பாடுகளை தான் நடந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் தூதுவரும் சொல்லியிருந்தார். இந்த இன்னும் சிறு வேலைகள் இருக்குது, அந்த வேலைகளை முடித்த பின்பு தான் அவர்கள் வந்து உத்தியபூர்வமாக மக்களோட பாவனைக்கு வந்து இந்த பாலத்தை வந்து கொடுக்குற சொல்லியிருக்கணும். பொறுத்திருந்து பார்ப்போம். இதில் பாருங்கள், பாலம் வந்து திறந்து விடுறதுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. முன்னுக்கு பாருங்கள், இந்திய மற்றும் இலங்கை இராணுவத்தினர் வந்து கூடியிருப்பது பாருங்கள். மற்றது இந்திய தூதுவரும் வந்திருக்கணும். மேலே வந்து ஒரு பேனர் ஒன்று கட்டினோம் பாருங்க. இந்திய இலங்கை கொடிகளோட பாருங்க பாலத்துக்கு மேலே வந்து இருக்குது. இதால் இப்போ வந்து வாகனம் ஒன்று போக போகுது. சாகர் பண்டுவா அதான் பாலத்தில் பேர் போல இருக்குது. இல்லாட்டி இந்த வேலை திட்டத்திட்ட பேரை தெரியல. தெரிஞ்சாக்கள் கமெண்ட் பண்ணுங்க என்னன்றதை.
இப்போ இதில் முன்னுக்கு பரிச்சாத்தியமாக வந்து ஒரு வாகனத்தை செலுத்தி பார்க்க போயினோம். அதுக்கு பிறகு தான் இந்த வாகனங்களை வந்து மக்கள பாவனைக்கு விட போயினோம் இந்த பாலத்தை. இதில் பாருங்க, சாகர் பந்து, பந்துவா பந்துவா தெரியல, அது என்ன ஹிந்தி பேருன்னு நினைக்கிறேன், சாகர் பந்துவான்னு நினைக்கிறேன், அல்லது பந்துவோ தெரியல. பார்க்குறார்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க, அது என்ன இதுன்னு சொல்லி. உங்களுக்கு வடிவா தெரியல, ஹிந்தி மொழியில் இருக்குது, ஆனால் இங்கிலீஷ் மொழிக்கு வடிவாக தெரியல. இந்த பாலம் வந்து பரிச்சாத்தியமாக வந்து இப்போ ஒரு வாகனங்களை விட்டு பார்க்க போயினோம். அந்த நிகழ்வு தான் தற்போது நடக்க போகுது. இந்திய தூதுவரும் வந்திருக்கிறார். அதை விட இந்திய அதிகாரிகள், இலங்கை இராணுவ அதிகாரிகள் உட்பட நிறைய பேர் வந்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த நிகழ்வுகள் எப்படி நடக்குதுன்ற விடயங்களை பகிர்ந்து கொள்ள போகிறோம். அதை விட இந்த பாலம் இன்றைக்கு மக்களின் பாவனைக்கு உத்தியபூர்வமாக விடுகிறார்களா இல்லையா என்ற விடயங்களை நாங்கள் முழுமையாக உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து முனைந்திருங்கள். பாருங்க, ஆப்ரேஷன் சாகர் பந்து என்ற பயணத்தின் ஊடாக வந்து முதல் முதலாக வந்து வாகனத்தை வந்து ஏற்றுகிறார்கள். பாருங்க, வாகனம் ஒன்று பயணிக்கிறது. சாகர் பந்து ஊடாக வந்து முதல் முதல் இந்த பாலத்தின் ஊடாக வந்து வாகனம் பயணிப்பதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மிகவும் சிறப்பாக வந்து ஒரு பரீட்சாத்தியமான ஒரு பயணத்தை வந்து இந்த வாகனம் நடத்தி கொண்டிருப்பதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த கரைக்கு போயிட்டுது. பாருங்க, மீண்டும் அந்த பாலத்தின் ஊடாக வாகனம் வந்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்கள், இப்போ அந்த டோன் சொட்டுக்காக வந்து மேலே வந்து உயர்த்தி பிடிச்சு கொண்டிருக்கணும் அந்த பேனரை. பாருங்க, வந்து இந்தியாவில் வந்து இந்திய இராணுவத்தினரும் அங்காள பகுதியில் வந்து இலங்கை இராணுவத்தினரும் நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே போல் வந்து இந்திய தூதுவரும் இதில் இருக்கணும். பாருங்க பாருங்க, இதில் வந்து ஒன்று வந்து இந்த கீழ் வரிசையில் கொஞ்சம் பேரும், அடுத்ததாக வந்து பாலத்திலையும், அதுக்கு பிறகு வந்து பாலத்துக்கு மேலேயுமாக 3 பேர் சைடில் நிற்கணும்.
உங்க ஆசீர்வாதம் எப்பவும் இருக்கணும் எங்களுக்கு.
இருக்காங்க.
ஓகே, வாங்க வாங்க.
இந்த மக்கள் எல்லாருமே நின்று இந்த இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கணும்.
உண்மையிலேயே இன்றைக்கு ஓப்பன் பண்ணுறீங்களா? அண்ணா, இன்றைக்கு ஓப்பன் பண்ணுறீங்களா? உண்மையிலேயே ஒன்று சொல்கிறீங்க இல்லை?
சார் கொஞ்ச நேரம்.
Okay okay sir, give the cap cap. அதோட இப்போ கிட்டத்தட்ட
தற்போது வந்து பாலம் முழுமை பெற்று, அதாவது பரிச்சாத்தியமாக வந்து ஒரு வாகனத்தை ஏற்றியும் இறக்கியிருக்கிறோம். இந்திய தூதுவர் வந்திருந்தார். அவர் வந்து இந்த அவற்றை வாகனம் தான் இறங்கி ஏறி இருக்குது. மக்களோட பாவனைக்கு வந்து எப்போ கொடுக்க போயினோம் என்றால் 2 நாளைக்கு பிறகு வந்து மக்களோட பாவனைக்கு கொடுப்பதாக வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. பொறுத்து வந்து பார்ப்போம், 2 நாளைக்கு பிறகு வந்து மக்களோட பாவனைக்கு எப்படி நம்ம ஆண்டு. ஏனென்றால் முழுமையடைந்த பாலம் சிறு சிறு வேலை திட்டங்கள் இருப்பதாக சொல்லப்படுது. அந்த நட்டுகளை டைப் பண்ணி சில சில விஷயங்களை பார்க்க வேண்டியா இருக்குது. அந்த வேலை திட்டங்கள் முடிவடைந்த உடனேயே மக்களோட பாவனைக்கு 2 நாளைக்கு பிறகு கையளிப்பதாக உறுதிப்படுத்திக்கிறோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.